Hi guys, welcome to Vetri Tamizhan I P S Academy. இன்னைக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்டான வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ வந்து குரூப் ஃபோருக்கு அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் எக்ஸாம் எல்லாமே சேர்த்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. கம்மிங் அதாவது ஜூன் ஒன்பது அன்னைக்கு எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. என்னடா வேகன்சி ரொம்ப கம்மியா விட்டுருக்காங்க, இதுலயே வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, நம்மளால வந்து படிக்க முடியுமா? ஏன்னா T N P S C வந்து ரொம்ப கஷ்டம், நம்மளால படிக்க முடியுமா அப்படின்றது நிறைய பேர் வந்து யோசிச்சு கொஞ்சம் குழம்பிக்கிட்டே வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க, ஓகேவா? நீங்க ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. ஸ்டெப் எடுத்து வச்சு உங்களால முடியுதா முடியலையா, ஓகேவா? நீங்க என்ன எதுவுமே செய்யாம நம்ம தோத்து போறதை விட ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு நம்ம தோத்துட்டு போனா அதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, நம்மளுக்கு அது கொஞ்சம் பெருமை தான். ஏன்னா அடுத்தது நம்ம அந்த தவறு பண்ணாம மேற்கொண்டு எப்படி போகணும் அப்படின்றத நம்ம வந்து கத்துப்போம், ஓகேங்களா? இப்ப என்ன அப்படின்னா நம்ம அகாடமில வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஜாயின் அதாவது ஸ்டார்ட் பண்றோம். என்னைக்கு வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா கம்மிங் செவன், ஓகேங்களா? பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த டெஸ்ட் பேட்சுக்கான அமௌண்ட் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான், ஓகேங்களா? உங்களுக்கு ஐநூறு ரூபாய் மட்டும் தான். மேம் எங்களுக்கு வந்து டெஸ்ட் பேட்சும் வேணும், அதே சமயம் ஆன்லைன் கிளாஸும் வேணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து test batch plus online class எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா தௌசண்ட் மட்டும் தான், ஓகேங்களா? யாருமே வந்து உங்களுக்கு ரெண்டுமே சேர்த்து தௌசண்ட் ருபீஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. Online class plus test batch ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு வந்து தௌசண்ட் தான். மேம் நீங்க ரொம்ப கம்மியான அமௌண்ட் சொல்றீங்களே, டெஸ்ட் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குமா அப்படின்னுட்டு நீங்க வந்து யோசிப்பீங்க. டெஸ்ட் உண்மையுமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு மொத்தம் டோட்டலா வந்து டுவெண்ட்டி டெஸ்ட் வந்து நடக்கும். டுவெண்ட்டி டெஸ்ட்டும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஒரு தனி ஒரு டெலிகிராம் குரூப் வந்து ஓப்பன் பண்ணி அதுல உங்களுக்கான டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். அன்னன்னைக்கான ஷெடியூல் படி உங்களுக்கு வந்து டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் வந்து சென்ட் பண்ணிடுவோம். அந்த கொஸ்டின் பேப்பர்ல உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஈவினிங் டைம் வந்து அந்த இப்ப மேக்ஸ் எல்லாமே வந்து கிளியர் பண்ற வீடியோ, இப்ப சைக்காலஜி எல்லாமே உங்களுக்கு வந்து டவுட் கிளியர் பண்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து வீடியோ யூடியூப்ல வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? பாருங்க, அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விடாமுயற்சி. ஏன் இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து விடாமுயற்சி அப்படின்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, இப்போ வந்து குரூப் ஃபோருக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஃபாரஸ்ட் பிளஸ் குரூப் ஃபோர் எல்லாருக்குமே ஈவனா ஒரே சப்ஜெக்ட் ஒரே சிலபஸ் தான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸாம் பேட்டர்ன் ஒன்னே தான். மொத்தம் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும், அதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் மார்க். தமிழ் வந்து வைட்டேஜ் அதிகம் அப்படின்ற அளவுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து சோர்ந்து போகாம நம்மளுடைய முயற்சியை வந்து என்ன இப்ப பாயிண்ட் ஃபைவ்ல மார்க் போனாலும் இல்ல ஒரு மார்க்ல போனாலும் நம்மளுடைய முயற்சி வந்து விட்டுறாம நம்ம தொடர்ந்து நம்மளுடைய எஃபோர்ட் போட்டு போட்டு படிச்சு நம்ம ஒரு உச்சத்தை அடையணும் இல்லைங்களா? அதுக்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச் பேர் வந்து விடாமுயற்சி அப்படின்னுட்டு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் வந்து ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அமௌண்ட் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸும் சேர்த்து வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க டோட்டலா தௌசண்ட் ருபீஸ் வந்து நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு online class plus test batch ரெண்டுமே வந்து வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. எந்த நம்பருக்கு நீங்க வந்து பே வந்து பண்ணணும், ஓகேங்களா? ஃபோன்பே ஆர் ஜிபே வந்து எந்த நம்பருக்கு பண்ணணும் அப்படின்னா eight one triple two triple nine seven one அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க வந்து பே பண்ணிட்டா உங்களை ஆட்டோமேட்டிக்கா வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, வாங்க நம்ம சிலபஸ் வந்து பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து ஷெட்யூல் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? டோட்டல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி டெஸ்ட் தான். எவ்வளோ கொஸ்டின்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். நீங்க கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்க கொஸ்டின்ஸ் பத்திலாம் எதுவுமே ஃபீல் பண்ண வேணாம். நீங்க இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணா மட்டுமே போதும், உங்களால மேக்ஸிமம் இதுல இருந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு மார்க் வந்து வாங்க முடியும். என்னைக்கு இந்த டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. ஓகேங்களா? இப்ப இதுல பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் இருக்கு, உங்களுக்கு சயின்ஸ் இருக்கு, மேக்ஸ் இருக்கு, அதே மாதிரி ஹிஸ்டரியும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதுல கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலா உங்களுக்கு வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட். ஓகேங்களா? டூ ஹண்ட்ரடுக்கு வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் வைப்பாங்க. அந்த மாதிரி மொத்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தது வந்து பதினாலு. ஓகேங்களா? ஒன் வீக் கழிச்சு தான் உங்களுக்கு அடுத்த டாபிக். ஏன்னா நீங்க எல்லாமே வந்து நீங்க படிக்கணும் இல்லைங்களா? அதால உங்களுக்கு ஒன் வீக் கழிச்சு அடுத்த டெஸ்ட் வந்து ரெண்டாவது டெஸ்ட் இருக்கு. அதுவும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் தான். இந்த மாதிரி மொத்தம் உங்களுக்கு எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இருபது டெஸ்ட் இருக்கும். அதுல ஏழு டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓவரால் பேஸ் பண்ணி வந்து இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நீங்க வந்து இதுல இருக்கக்கூடிய இந்த டாபிக் வந்து நீங்க ஃபுல்லாவே படிச்சுட்டாவே போதும், கண்டிப்பா மேக்சிமம் இதுல வந்து மார்க் வாங்கலாம். லாஸ்ட் டெஸ்ட் உங்களுக்கு என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மே மந்த் இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதான் உங்களுக்கு லாஸ்ட் வந்து டெஸ்ட். ஓகேங்களா? திருப்பதல் தேர்வு. நீங்க வந்து இந்த நாங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணி நீங்க வந்து படிச்சாவே போதும், உங்களால மேக்சிமம் வந்து எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து கவர் பண்ணிட முடியும். ஏன்னா இந்த ஃபோர் மந்த் அப்படின்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப குறைவான நாட்கள் தான். அந்த குறைவான நாட்களை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றது இருக்கணும் இல்லைங்களா? அதால நீங்க வந்து டைம் டேபிள் போட்டுக்கோங்க. டைம் டேபிள் படி நீங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த டைம் டேபிள் யூஸ் பண்ணி நீங்க டெஸ்ட்டுக்கு வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? கண்டிப்பா நீங்க வந்து படிச்சதை எப்படி வெளிப்படுத்தணும்னா நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்க ஜாயின் பண்ணணும். ஒன்னு ரெண்டு இல்ல, நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்க ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணி நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் நம்மளுக்கு வந்து அந்த டெஸ்ட் வந்து எவ்வளவு மார்க் வாங்குறோம், நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். Okay, thanks to all.